ஏதோ மூணு வருஷமா எழுதுனாங்களா அந்த படத்துடைய கதையை. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதுதான் டைட்டானிக் அவதாரம் எடுத்திருக்காங்க. சும்மா தலைவா காலிலேருந்து வெயிட்டிங் கண்டென்ட் கொடுத்துருங்க அப்படின்னாரு. எப்பா இதுதான் படத்தில் நடிக்கிறதோட பெரிய ப்ரெஷரா இருக்கு.
நான் soodhu kavvum நடிக்கும் போது மூணாவது படம், இப்போ ஆல்மோஸ்ட் நூறு முடிச்சிட்டேன் தமிழ்ல. ஸோ அதுக்கு big thanks to C V Kumar sir. அவர் வந்து ஃப்ரெஷர்ஸு, இந்த புதுசாக வர்ற இயக்குனராக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் நம்பி ப்ராஜெக்டை கொடுப்பாரு. எத்தனையோ இயக்குனர்கள், என் நண்பர்கள் நலன், கார்த்திக் சுப்பராஜ், இவங்க எல்லாருக்குமே டெபியூ ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணி கொடுத்தாரு சார். அதுவும் பெரிய ரிலீஸ், எல்லாமே பெரிய ஹிட். ஸோ என்னைக்குமே திருக்குமரன் என்டர்டெயின்மெண்ட்டு எங்களோட வீடு. அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டா ஓல்ட் ஸ்டூடெண்ட்டா நான் ஃபீல் பண்ணிக்குவேன். நீங்க soodhu kavvumக்கு எப்படி நல்ல விமர்சனம் கொடுத்து அந்த படத்தை பெரிய வெற்றி படமாக்குனீங்களோ அதே மாதிரி soodhu kavvum பார்ட் டூ நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கும். இதுல ரொம்ப கம்ப்ளீட்டா ஒரு ஹியூமர், நல்ல காமெடி படம். மிர்ச்சி சிவா சாரோட ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். I'm big fan of you sir. அவரோட இருந்தோம்னாலே கலகலப்பா இருக்கும். இப்ப பாருங்க, இப்ப அவர் இங்க வந்து பேச ஆரம்பிச்சோன்னா அவ்வளவு சிரிப்பும் சந்தோஷமும் அந்த அளவுக்கு ஜாலியா இருக்கும். ஸோ நம்ம மெயினா வந்ததே பாண்டிச்சேரியிலேருந்து கிளம்பி அவரோட ஸ்பீச் பாக்குறதுக்கு தான். So lovely working with you sir. என்னோட ஃபர்ஸ்ட் ரிலீஸ் கலகலப்பு ஹீரோ. அதிகமா அடிக்கடி மீட் பண்ணிக்குவோம், பட் திரும்ப இந்த படத்துல ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். டிஓபி கார்த்திக் சார் வந்து நீங்க எத்தனை சீன் எழுதி வச்சிருந்தீங்கனாலும் எடுத்து கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடு கேமரா.
இந்த படத்தில் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று சந்தோஷமான விஷயம், இன்னொன்று மறக்க முடியாத விஷயம். soodhu kavvum ஃபஸ்ட்டு நான் ஆக்ட் பண்ணேன். கருணாசோட கருணாவோட அப்பாவாக தான் நடித்தேன். அதுலேயும் அதுலேயும் ரொம்ப நல்ல பேர், இதுலேயும் நிச்சயமாக நல்ல பேர் வரும். ரெண்டாவது, எங்கள் மாமா கூட வந்து எனக்கு ஒரு நாற்பது ஆண்டுகளாக பழக்கம் இருந்தாலும் இந்த படத்தில் தான் அவர் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்ந்து நடிக்கிறேன். அதே மாதிரி அர்ஜுன் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு தம்பி, ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு அப்படி வாங்கக்கூடியவர், நல்ல டைப். மறக்க முடியாத விஷயம், டிசம்பர் இருபத்தி எட்டு அன்னைக்கு ஷூட்டிங். மாமா வந்திருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டு ரவி அண்ணனும் நடிக்கிறாங்க அப்படின்னு சந்திரசேகர் மாமாவுடைய கேரவனில் தான் போய் உட்காந்து வாடா சாப்பிடலாம் அப்படின்னாப்புல. டிஃபனை பிரிக்கும்போது தான் வந்து ஒருத்தர் சொன்னார், நம்முடைய அருமை அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தார் அப்படின்ற ஒரு செய்தி. நாங்கள் அன்னைக்கு சாப்பிடவே இல்லை, மூடே இல்லை. நான் அழ ஆரம்பித்தேன். நான் ஒரு பக்கம் அழுகுறேன், மாமா ஒரு பக்கம் அழுகுறாப்புல. என்ன பண்ண முடியும்? அன்னைக்கு அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த அண்ணனுடைய இறுதி நிகழ்வுல கலந்துக்கிட்டோம். அதனால இந்த ஷூட்டிங் நடந்தது என்னைக்கு அப்படின்றத மறக்க முடியாத ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் நெருங்க போகுது. நல்லபடியாக அண்ணன் அவர்கள் எவ்வளோ பேரை வாழ வச்சவர். அவருடைய ஆசீர்வாதம் தம்பி அர்ஜுன் அவர்களுக்கும் இருந்து, இந்த ப்ரொடியூசர் எல்லாருக்கும் இருந்து, ஹீரோ சிவா அவர்களுக்கும் எல்லாருக்கும் அவருடைய மனமார்ந்த அந்த வெள்ளை மனதனுடைய ஆசீர்வாதம் இருந்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்க வேண்டும் என்று அவருடைய ஆன்மாவை வேண்டிக் கொள்வதோடு, என்றென்றைக்கும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், சகோதரர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வேண்டுகோளை வைக்கின்றேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.
எங்கே ஆரம்பிக்கிறதுனே தெரியல. இது பாய்ஸ் ஹாஸ்டலில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. அதுக்காக ஹீரோயின் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. படத்தில் வந்து அவங்க இமேஜின் கேரக்டர் பக்கத்துல தான் இருக்காங்க, இங்கே இருக்காங்கன்னு தெரியல, ஆனால் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி சிவி சார் வந்து ஆஃபீஸில் soodhu kavvum two அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு சொன்னது, எதுக்கு பிரதர் அது நல்ல படமாச்சே அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னது. ஏன்னா அந்த நல்ல படத்தை திருப்பி ஏன் எடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட மைண்டு. அதில் தான் நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்னும் போது இந்த கதையை வந்து சொன்னாங்க. அர்ஜுன் அவரும் சிவி சாரும் சொல்லும் போது என்னன்னா, இது ஒரு ப்ரீகோலாக ஆரம்பிக்குது, அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போ கரண்ட் பீரியடுக்கு வருது அப்படின்னாங்க. ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இது ரெண்டு பேரலல் ஸ்டோரி. ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற விஷயம், நான் அதுக்குள்ளே வர்றது, நான் வந்து கருணாகரன் அவரோட மீட் பண்ணுறது. ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன்லாம் இருந்ததுனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். ஸோ இது ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன், இதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தராக வரேன். ஃபஸ்ட்டு நான் சிவி அவர்கிட்டே ஆரம்பிக்கிறேன். என்னன்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபத்தி அஞ்சு படம் இருபத்தாறு படம்னு சொல்கிறாரு. இதில் எவ்வளோ டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டார்டிங் ஃப்ரம் Paranjith, அதுக்கப்புறம் வந்து நலன் குமாரசாமி, அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்புராஜ், எவ்வளோ artist. Brother, hats off to you for this. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படிலாம் சொன்னீங்க. நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில் பார்த்தேன், நீங்கள் ரொம்ப கண் கலங்கி பேசுறதெல்லாம் பார்த்தேன். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப நேசிச்சோன்னா அந்த விஷயம் நம்மளை கைவிடாது அப்படின்றது தான் சினிமா. ஸோ நீங்கள் வந்து உண்மையிலேயே சினிமா நேசிக்கிறீங்க. அது இன்னொரு ரீசன், நிறைய பேர் சொன்னாங்க சிவியோட படம் பண்ணாது அப்படின்ட்டு, அது எனக்கும் சொன்னாங்க. ஸோ ஆனால் நான் பண்ணது ரொம்ப முக்கியமான காரணம் தான் the love that you show for cinema. ஓகேவா? ஸோ அது உங்களை வந்து நிச்சயமாக ஜெயிக்க வைக்கும். அண்ட் என்டர் the dragon பார்த்துருப்போம், ரிட்டர்ன் ஆஃப் the dragon வந்து இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வருவார் அப்படின்றது. ஆனால் டிராகன் தான் அவர். அர்ஜுன் சொன்னது எந்த ஒரு தப்புமே இல்லை, எல்லாம் கரெக்டு தான். அடுத்த படம் வந்து நீங்க சொன்னீங்க தர்மம் வெல்லும்ட்டு, நிச்சயமா தர்மம் வெல்லும். இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும், லைஃப்ல எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. ஆனா நம்ம எல்லாரும் போறது எந்த எதை நோக்கி, நிச்சயமா தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்றது தான். நிச்சயமா அது நடக்கும். ஆனா அவ்வளவு சொல்லிட்டு அடுத்த படத்துல இவர் இருப்பாரு அவர் இருப்பாரு, நீங்க நான் இருப்பேன்னு சொல்லவே இல்லை நீங்க. அதுல பரவாயில்ல, it's okay, நம்ம வேற எதனா படம் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. So I'm very happy brother, all the best for you. இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதுல வந்துடலாம். ஆ எம்எஸ் பாஸ்கர் இருக்காரு. அவர் வந்து அப்படிதான் சொல்லவே முடியாது. அவரெல்லாம் எப்படி சொல்றேன்னா, ஹாய் மச்சான், how are you? ஏ நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்துருப்பீங்களா தமிழ் படத்துல? அவர் இன்டர்வே காலேஜ்ல இருந்து வர மாதிரி தான் இருக்கும். ஆனா இப்படி இருக்காருல்ல, டக்குன்னு காலேஜ் பையனா மாறினா டக்குன்னு மாறிடுவார். அதுதான் வந்து அவருடைய strength. Hats off to sir, fantastic performance இந்த படத்துல. அடுத்து வந்து சந்திரசேகர் சார். சந்திரசேகர் சார் எப்படின்னா, அவரோட டிராவல், அவரோட லைஃப்பை வச்சு நம்ம பல படங்கள் பண்ணலாம், பல விஷயங்கள் கத்துக்கலாம். அது நான் வந்து இவர் கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்க அம்மா வந்து என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் எந்த படத்துக்கும் சொன்னதே இல்லை. ஏய் அவர் கூட நடிக்கிறேன், ஆமா அவர் நல்லா தமிழ் பேசுவார்.
நான் சொன்னேன் இதுதான் வரும் அப்படின்ட்டு. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போ கூட நான் நாங்கள் ஷூட்டிங்ல பேசுனதுதான், ஒரு தலை ராகம்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து படத்தை முடிச்சுட்டாங்க. ரெண்டு வருஷமா அந்த படம் ரிலீஸ் ஆகல. ஏன்னா யாருமே வாங்குறதுக்கு இல்லை. கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரியலைஸ் பண்ணி இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணலாம், ரிலீஸ் பண்றாரு. ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பத்து பேர் தான் இருந்தாங்களாம். ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு. அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, எவ்வளோ பெரிய ட்ராவல். ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இன்னைக்கு சொல்றாரு அடுத்த படத்துல எனக்கு சான்ஸ் கொடுங்க நான் நடிப்பேன் அப்படின்றாருன்னா, அப்ப சினிமா அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறார், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளாம் நம்மளாம் கொஞ்சம் பயங்கர சோம்பேறி, எங்களெல்லாம் பார்த்து தான் நம்ம கற்றுக்க வேண்டியதா இருக்கு. உண்மையிலே hats off to you sir. And இப்படி இருக்கா நினச்சிங்க, ஃபிட்னஸ்லாம் பயங்கரமான ஃபிட்னஸ். நீங்களே டையை பற்றிலாம் பேசுங்க, டையை வச்சு ஹேர் ஸ்டைல் மாற்றினா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். அந்த கருணாகரன் கருணாகரன் கொடுத்த பில்டப் தான் எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. என்னன்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரியில் வந்து, நீ பாண்டிச்சேரியில் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது, ஆனா வந்து இதுக்குதான் வந்திருக்காரு. But Karunakaran very very talented artist. எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, கலகலப்பு தான் அவரோட ஃபர்ஸ்ட் படம். கலகலப்புல வந்து அவர் சொன்னாரு நம்மளாம் பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு. நாங்கள் மூணு பேர் நாங்கள் கலகலப்புல ஒன்றா இருப்போம். நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன். யோகி பாபு சொன்னது என்னன்னா, தலைவா நம்ம வந்து பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு அவர் நடிச்ச படத்துக்கு அவரே போய் பார்க்கறத கூட டேட் இல்லை, அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரு. கருணாகரன் அதோட சந்தோஷமான விஷயம்னா நூறு படம் முடிச்சிருக்கேன்னு சொன்னாரு. Brother I'm so happy. First படத்துல ஆரம்பிச்சு இது வரைக்கும் நீங்க வந்தது, இன்னும் நீங்க நிறைய பண்ணணும். Very happy, good luck. அடுத்தது வந்து ஏதோ மூணு வருஷமா எழுதுனாங்களா அந்த படத்துல கதை, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதுதான் டைட்டானிக் அவதாரம் எடுத்திருக்காங்க சும்மா. அதுல மூணு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷம் கோவிட், அதனால இவங்க யாருமே மீட் பண்ணவே இல்லை. இதுதான் உண்மை. சும்மா இங்க நீங்க நிக்கிறீங்கன்ட்டு இல்ல, மூணு வருஷம் எடுத்தா நீங்க அவதார் மாதிரி ஒரு படம் எடுக்கணும், இல்லைன்னா டைட்டானிக் மாதிரி வரும். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு வருஷமா யாருமே பக்கத்துல கூட மீட் பண்ணிக்கல கோவிட்னால. ஓகே, அதுதான் இந்த படத்துடைய ஒரு விஷயம். ஆனா வந்து இந்த லைன் வந்து நலன் குமாரசாமி அவர் வந்து இப்ப நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா ஃபண்டாஸ்டிக் லைன் இது. அண்ட் இதோட தர்மம் வெல்லும்க்கும் நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். அந்த படத்துல இருக்கிறா இல்லையான்னு தெரியல இப்போதைக்கு. இருக்கு, நான் கண்டிப்பா இருக்கேன். ஓகே ஓகே ஓகே, இதுவே இன்னொரு பயமா இருக்கு. அண்ட் அர்ஜுன் அவரோட ஃபர்ஸ்ட் படமே நான் தான் பண்ண வேண்டியது. நாங்கள் ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அர்ஜுன் வந்து எப்படின்னா, தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டேரக்டர்ஸ்லாம் தேவைன்னு நம்ம நினைப்போம்ல, அதில் அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டேரக்டராக இருப்பார். எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட். இதுதான் உனக்கு இருக்கு, இதை வச்சு நீ பண்ணணும், ஆனால் அந்த ப்ராடக்ட்டும் நல்லா வரணும் அப்படின்னும் போது உங்க மென்டல் ப்ரெஷர் இருந்தாலும் சரி அதை எங்கேயுமே காட்டாம இந்த படத்தை வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்கீங்க Arjun. Thank you so much. I can understand all. நீங்க பேசுனது நமக்கு மட்டும் தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது என்ன மேட்ரு அப்படின்ட்டு. ஆனா அர்ஜுன் வந்து அந்த பதினஞ்சு சவரம் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னார்ல இந்த ஸ்டோரி, அது எதுக்கு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? இந்த படம் முடிஞ்சோன்னா ப்ரொடியூசர் வாங்கி தரணுன்றதுக்காக தான் வந்து அதை சொன்னாரு. ஸோ தங்கராஜ் சார் இது பத்து பத்து இது இது கேட்காம ரெண்டு பேரும் அந்த சைட் பார்த்து சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுலேருந்து டைரக்டர் மேலே எவ்வளோ லவ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு. ஸோ மறந்துடாம நீங்கள் வந்து அந்த ஃபிஃப்டீன் சவரன்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருங்க. இதை விட்டுருங்க, நான் இந்த சைடு வரேன். சரி, இந்த படம் ப்ரொமோஷன் ப்ரெஸ் மீட்லாம் வந்து எனக்கு வந்து அதெல்லாம் செகண்டரி. உண்மையான இருந்தால் உங்களெல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி, அது உங்களுக்கே தெரியும். அண்ட் உள்ளே வரும்போது எனக்கு என்ன ஒரு பயம்னா வந்து தலைவா காலிலேருந்து வெயிட்டிங் கண்டென்ட் கொடுத்துருங்க அப்படின்னாரு. எப்பா இது நான் படத்தில் நடிக்கிறதோட பெரிய ப்ரெஷராக இருக்கு. நம்ம என்னைக்கு வந்து யோசிச்சு பேசியிருக்கோம், என்னைக்கு நம்ம எழுதி பேசியிருக்கோம், இப்படிதான் பேசிதான் லைஃபே ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த கண்டென்ட்லாம் விட்டுருங்க, உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி. அண்ட் soodhu kavvum ஒன் ஒரு கல்ட் ஃபிலிம், ஓகே, அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நிறைய விஷயம் சொல்லுவாங்க. soodhu kavvum two it's a fun film, நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். எப்பவுமே ஃபர்ஸ்ட் இதை சொல்லி தான் ஆரம்பிக்கணும்னு நினைப்பேன். லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்துனது வந்து அதுனா இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே கேட்டிருக்கவே மாட்டோம். லைட்ஸ் மைக்ல லைட்ஸ் ஆஃப்னாலே கேட்கணும். லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்துறேன், எதுக்கு இவ்வளோ கத்துறாருன்னு பார்த்தா ஒரு டீசர் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். அதை முடிச்சுட்டு வரதுக்குள்ள அண்ணன் சட்டை வந்து பார்த்தீங்கன்னா வேற இருக்கு. இவர் வந்து ஆக்சுவலா வந்து இந்த வேலைக்கு இல்லை, இவர் ஒரு ஹீரோ, இவர் ஆர்டிஸ்ட். இவர் இவர் வந்து இந்த மாதிரி பெரிய டஃப் காம்படிஷன் பெரிய பெரிய ஹீரோக்களும் கொடுத்துருப்பாரு. தலைவா உங்களோட பெரிய ஃபேன் நானு. அந்த உண்மையிலேயே நீங்க நிறைய சாதனைகள் பண்ணோம். அதாவது டூ மினிட்ஸ்ல பத்து சட்டை எப்படி மாத்துறது அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் நீங்க பண்ணோம். நிச்சயமா பண்ணுவாரு. Thank you so much. Thank you.